Prabha Talks உறவுகளுக்கு வணக்கம். israel, Hamas, Hezbollah இவங்களுக்குள்ள சண்டை போயிட்டு இருக்கு அப்படின்னு நமக்கு தெரியும். இதுல israel வந்து இப்போ ஒரு முக்கியமான வரலாற்றிலே இது வரைக்கும் இந்த மாதிரி ஒரு சம்பவமே நடக்கல அப்படின்னு சொல்லுவோம்ல, அதை மாதிரி ஒரு attack அப்படிங்கிறத பண்ணியிருக்காங்க. அமெரிக்கா, ரஷ்யா, இந்தியா மாதிரி நாடுகளே இஸ்ரேலால இந்த விஷயத்தை எப்படி பண்ண முடிஞ்சுது, israel வந்து இன்டெலிஜென்ஸ்ல இவ்வளவு ஸ்ட்ராங்கா இருக்காங்களா அப்படின்னு ஆச்சரியத்தோட பார்த்துட்டு இருக்காங்க. நமக்கு துப்பாக்கி படம் பார்க்குறப்போ விஜயோட டீம் வந்து ஒரு பன்னெண்டு பேரை ஒரே டைம்ல ஒரே செகண்ட்ல கன்ஷாட் அப்படிங்கிறத பண்ணுவாங்க. அது பார்க்கறதுக்கு அவ்வளவு ஆச்சரியமா இருக்கும். எவ்வளவுதான் ஒரு ட்ரெயின்டு ஆர்மியா இருந்தா கூட ரியாலிட்டியில இந்த மாதிரி விஷயம்லாம் பண்ண முடியுமா அப்படின்னா பண்ண முடியாது. அதனாலதான் அந்த சீன் அப்படிங்கிறது நம்ம மனசுக்குள்ள அவ்வளவு இம்பாக்டா இருந்தது. ஆனா இந்த துப்பாக்கி படத்துல நடந்தது அப்படிங்கிறது பன்னெண்டு பேர். israel என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னா மூவாயிரம் பேருக்கு இந்த சம்பவத்தை செஞ்சிருக்காங்க. படத்துல கன்ஷாட் நடந்தது, ஆனா இங்க israel வந்து பேஜரை யூஸ் பண்ணி இந்த சம்பவம் அப்படிங்கிறத செஞ்சிருக்காங்க. லெபனான்ல இருக்கக்கூடிய ஹெஸ்புல்லா அமைப்பு இருக்காங்கல்ல, அதுல மூவாயிரம் பேர் இப்ப காயப்பட்டிருக்காங்க, பத்து பேர் இறந்து போயிருக்காங்க. என்ன அப்படின்னா அங்க ஹெஸ்புல்லா அமைப்புல இருக்கக்கூடிய எல்லாருமே pager அப்படிங்கிற விஷயத்தை தான் அவங்களுடைய கம்யூனிகேஷனுக்காக பயன்படுத்திட்டு இருந்தாங்க. இந்த pager அப்படிங்கிறது நம்ம மொபைல்லாம் வந்தது இல்லை, அதுக்கு முன்னாடி ஜென்ரேஷன். ஏதாவது ஒரு செய்தி அப்படின்னா இங்க இருந்து ஒரு மெசேஜா வரும், அதை படிச்சு பார்த்துட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய எஸ்டிடி பூத்லயோ எதுலயோ போயிட்டு எந்த நம்பர்ல இருந்து வந்திருக்கோ அதுல கால் பண்ணி பேசலாம். ஒரு சின்ன மெசேஜ் மட்டும் அதுல அனுப்பலாம். நாம இப்போ மொபைல்ல யூஸ் பண்ற மாதிரி பெரிய மெசேஜ்லாம் கிடையாது. ஒரு ரெண்டு லைன் மூணு லைனுக்கு ஒரு மெசேஜ் அப்படிங்கிறது வரும். அவங்க யாருக்கிட்ட இருந்து வந்திருக்கோ இங்க வாங்க மீட் பண்ண அப்படின்னு போயிட்டு அதை மாதிரி சம்பவங்கள் அப்படிங்கிறது நடக்கும். இந்த பேஜரை தான் ஹெஸ்புல்லா வந்து யூஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. ஏன் ஹெஸ்புல்லா வந்து இந்த காலத்திலயும் இந்த ஆண்ட்ராய்டு போனு, ஐபோன் எல்லாம் வந்ததுக்கு அப்புறமும் இந்த pager யூஸ் பண்ணிட்டு இருந்தாங்க அப்படின்னா, ஹமாஸ் மாதிரி ஒரு சாதாரண அமைப்பு கிடையாது ஹெஸ்புல்லா. இவங்க வந்து ஒரு வெல் ட்ரெயின்டு, ஒரு ஆர்கனைஸ்டா எல்லா விஷயத்தையும் என்ன கிரைம் செஞ்சாலும் அதை வந்து ஒரு பிளான் பண்ணி செய்யக்கூடிய ஒரு அமைப்பு தான். ஸோ இவங்க நம்ம இந்த ஃபோன்லாம் யூஸ் பண்ணா நம்ம எங்க போறோம் என்ன செய்யறோம் எல்லா விஷயத்தையும் ஈஸியா israel கண்டுபிடிச்சிருவாங்க. ஸோ அப்படின்னு சொல்லிட்டு இந்த pager அப்படிங்கிற விஷயத்தை தான் அவங்க ஹெஸ்புல்லா அமைப்புக்குள்ள இருக்கக்கூடியவங்க அதுக்கு தொடர்பான எல்லாருக்கிட்டையுமே இந்த பேஜரை வந்து கொடுத்து இதுல தான் நம்ம கம்யூனிகேட் பண்ணணும், நம்ம என்ன பிளான் பண்ணாலும் இது வழியா தான் நடக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு pager அப்படிங்கிறத யூஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. இவங்க யூஸ் பண்ணிட்டு இருந்த அந்த மூவாயிரம் பேர் யூஸ் பண்ணிட்டு இருந்த அந்த பேஜருக்கு இப்போ முந்தா நாள் லெபனான் டைம் படி மூணு முப்பது மணிக்கு ஒரு மெசேஜ் அப்படிங்கிறது வருது. அந்த மெசேஜ் வந்ததுக்கு அப்புறம் ஒரு அஞ்சு செகண்ட் பீப் சவுண்ட் வருது. அதுக்கப்புறம் அந்த மூவாயிரம் பேஜரும் யார் யாரெல்லாம் வச்சுட்டு இருந்தாங்களோ அங்கங்க அங்கங்க வெடிக்க ஆரம்பிக்குது. இதுல தான் இப்போ மூவாயிரம் பேர் காயம் அடைஞ்சிருக்காங்க, பத்து பேர் இறந்து போயிருக்காங்க. இதுல ஹெஸ்புல்லாவோட முக்கிய பொறுப்புல இருக்கக்கூடிய ஒரு நபருடைய மகனும் காயப்பட்டிருக்கார், ஒரு எம்பியோட மகனும் காயப்பட்டிருக்கார். அதே மாதிரி ஈரானுடைய அம்பாசடர் இந்த விஷயத்துல இறந்தே போயிருக்கார். இதுல இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, அந்த அஞ்சு செகண்ட் வந்து பீப் சவுண்டு வரும் அப்படின்னு சொன்னல, அதை எதுக்காக அந்த டைம் கொடுத்துருக்காங்க அப்படின்னா, இப்போ நம்ம பாக்கெட்ல வந்து pager இருக்கு, ஒருத்தவங்க பைக்ல போயிட்டு இருக்காங்க, இல்லை எங்கேயோ நின்றுட்டு இருக்காங்க அப்படின்னா அந்த பாக்கெட்லேருந்து எடுத்து அந்த பேஜரை பார்க்கறதுக்கு ஒரு அப்ராக்சிமேட்டா ஒரு ஃபைவ் செகண்ட் ஆகும். ஸோ அதை பிளான் பண்ணி தான் அந்த ஃபைவ் செகண்ட் அப்படிங்கிறது கேப் கொடுக்கப்பட்டிருக்கு. நீங்கள் அதை எடுத்து பார்க்குறப்போ உங்கள் கண்ணுக்கு பக்கத்தில் உங்கள் கையில் இருக்கிறப்போ அந்த pager அப்படிங்கிறது வெடிக்கும். அப்போனா உங்கள் மூஞ்சி பாதிக்கப்படும், உங்கள் கண்ணு பாதிக்கப்படும், உங்கள் கை பாதிக்கப்படும் அப்படின்னு பிளான் பண்ணி இந்த pager அப்படிங்கிற விஷயத்த israel வெடிக்க வச்சிருக்காங்க. யோசிச்சு பாருங்க, மூவாயிரம் பேருக்கு ஒரே நேரத்தில் ஒரே ஃபிராக்ஷன் ஆஃப் டைம்ல இதை மாதிரி ஒரு சம்பவம் நடக்குது அப்படின்னா உலக நாடுகள் எப்படி பார்ப்பாங்க? இஸ்ரேலோட இன்டெலிஜென்ஸ் எப்படி இருக்கு, அவங்களுடைய அந்த செக்யூரிட்டி, அவங்க எந்த அளவுக்கு இதுல வேலை செய்யறாங்க அப்படிங்கிறது எல்லாருக்குமே கண்டிப்பா ஒரு பெரிய ஷாக். ஹெஸ்புல்லாவுக்கு மட்டும் ஷாக் கிடையாது, மற்ற நாடுகளே, அமெரிக்கா, ரஷ்யா மாதிரி நாடுகளே என்ன israel இந்த அளவுக்கு பலமா இருக்காங்க, எப்படி இந்த விஷயத்த அவங்களால செய்ய முடிஞ்சுது அப்படிங்கிறது தான் இப்போ எல்லாருக்கும் இருக்கக்கூடிய ஆச்சரியம். இதுல என்ன அப்படின்னா, எப்படி இந்த பேஜரை வெடிக்க வச்சாங்க? pager அப்படிங்கிறது ஒரு சின்னது, ஒரு கிட்டத்தட்ட நம்ம மொபைலை விட ரொம்ப சின்னதாக தான் இருக்கும். ஸோ அதை எப்படி வெடிக்க வச்சாங்க, எதை பயன்படுத்தி வெடிக்க வச்சாங்க அப்படிங்கிறது எல்லாருக்குமே இருக்கக்கூடிய கேள்வி. என்ன சொல்றாங்க அப்படின்னா, பேஜர்ல பேட்டரி அப்படிங்கிற விஷயம் தான் யூஸ் பண்ணப்பட்டு தான் அதை நம்ம யூசேஜ் அப்படிங்கிறது நடக்கும். அந்த பேட்டரி வந்து israel வெடிக்க வச்சிருக்காங்க அப்படின்னு ஒரு ஸ்டேட்மெண்ட் சொல்றாங்க. ஆனா அது உண்மை அப்படின்னு பார்த்தோம்னா கண்டிப்பா கிடையவே கிடையாது. ஏன் அப்படின்னா அந்த pager அப்படிங்கிறதுக்குள்ள நம்ம யூஸ் பண்றது அப்படிங்கிறது ரொம்ப சின்ன சின்ன பேட்டரி தான் யூஸ் பண்ணுவோம். சொல்லப்போனா ஒரு அறுபது எம்ஏஹெச்ல இருந்து நூறு எம்ஏஹெச் குள்ள இருக்கக்கூடிய அந்த பேட்டரி மட்டும் தான் யூஸ் பண்ணுவோம். ஸோ அந்த பேட்டரியை வெடிக்க வைக்கிறது அப்படிங்கிறது வெடிச்சாலுமே அதுல பெரிய ஒரு எஃபெக்ட் அப்படிங்கிறது இருக்காது, ரொம்ப சின்னதாக தான் அதோட எஃபெக்ட் அப்படிங்கிறது இருக்கும். ஏன்னா நம்ம மொபைல் ஃபோனுக்கு யூஸ் பண்றதே நாலாயிரம், ஐயாயிரம், ஆறாயிரம் எம்ஏஹெச் அப்படிங்கிறத யூஸ் பண்றோம். அப்படிங்கிறப்போ ஒரு மொபைல் ஃபோன் வெடிச்சாவே இறந்து போவாங்க, ஓகே, பட் அதோடைய பாதிப்பு அப்படிங்கிறது எந்த அளவுக்கு இருக்கும் அப்படின்னு தெரியும். அப்படிங்கிறப்போ ஒரு நூறு எம்ஏஹெச்சுக்கு கம்மியா பயன்படுத்தக்கூடிய பேஜர்ல அந்த பேட்டரி அப்படிங்கிறது வெடிச்சு இதை மாதிரி சம்பவங்கள் நடக்காது அப்படின்னு கன்ஃபார்மே பண்ணிட்டாங்க. இதை பத்தி ஸ்டடி பண்ணக்கூடிய வெப்சைட்ல பார்த்துட்டேன். ஸோ அப்படிங்கிறப்போ pager வெடிச்சு இந்த பேஜருக்குள்ள இருக்க பேட்டரி வெடிச்சு இந்த பேஜர்லாம் வெடிச்சு இவ்வளவு காயம் அப்படிங்கிறது ஏற்படல. அப்புறம் எப்படி இஸ்ரேலால இதை வெடிக்க வைக்க முடிஞ்சுது அப்படிங்கிறது தான் கேள்வி. ஸோ இதுல ஒரு விஷயம் என்ன இப்போ சொல்ல ஆரம்பிச்சிருக்காங்க அப்படின்னா, இந்த pager தயாரிக்கப்பட்டிருக்கும்ல ஒரு இடம், அங்கேயே israel வந்து உள்ள பூந்து அங்க சில வெடிமருந்துகளை இந்த பேஜருக்குள்ள வச்சிருந்திருக்காங்க. அங்க அந்த எலக்ட்ரிக்கல் சர்க்கியூட்லயே பிளான் பண்ணி இதை மாதிரி ஒரு மெசேஜ் அனுப்பப்பட்டா அதுக்கப்புறம் அஞ்சு அஞ்சு பீப் சவுண்ட் வந்து இதை வெடிக்கணும் அப்படின்னு இந்த pager டிசைன் பண்ண இடத்தையே இது நடந்திருக்கு அப்படிங்கிறது தான் இப்போ எல்லாரும் சொல்லக்கூடிய விஷயம். சரி, அப்பனா இந்த பேஜரை யாரு ப்ரொடக்ஷன் பண்ணாங்க, எந்த கம்பெனி கொடுத்தாங்க, அவங்கள போய் கேட்டா தெரியுமே அப்படின்னு அதை தேடி போய் பார்க்குறப்போ கோல்டு அப்போலோ அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நிறுவனம் தான் இந்த pager அப்படிங்கிறத உருவாக்கியிருக்காங்க. ஸோ அவங்கள போயிட்டு கேட்குறப்போ அந்த நிறுவனம் வந்து தாய்லாந்து, அந்த பேரண்ட் கம்பெனி இருக்கக்கூடிய இடம் தாய்லாந்து. ஸோ அங்கே போயிட்டு அந்த ஓனர்கிட்ட கேட்குறப்போ அவர் ஒரு இன்டர்வியூ ஓப்பனாக கொடுத்துட்டார். நாங்க இந்த கோல்டு அப்போலோ அப்படிங்கிற இந்த பேஜரை நாங்க தயாரிக்கல, நீங்க எங்க நாட்டுக்கு கூட எதுவும் பிரச்சனை வராதீங்க. ஏன்னா இப்போ தாய்லாந்து தான் இந்த பேஜரை உருவாக்கியிருக்காங்க அப்படின்னா அங்க இருக்க மிடில் ஈஸ்ட் கண்ட்ரிஸ், இப்போ ஹெஸ்புல்லாவுக்கு ஆதரவா இருக்கக்கூடிய ஈரான், இந்தாண்ட பாலஸ்தீன் எல்லாருமே இவங்க கிட்ட சண்டைக்கு வருவாங்கல்ல, நீங்க எப்படி இதை மாதிரி பண்ணலாம் அப்படின்னு. ஸோ அப்படிங்கிறப்போ அந்த ஓனர் என்ன, கோல்டு அப்போலோட ஓனர் என்ன சொல்றாரு அப்படின்னா, நாங்க இந்த பேஜரை தயாரிக்கல, நாங்க இதை மாதிரி எங்க பேர் தான் அது, பட் நிறைய இடத்துக்கு அந்த பிரான்சைஸ் அப்படிங்கிறத கொடுத்துருக்கோம், நிறைய பேர் எங்களுடைய பேரை யூஸ் பண்ணி இதை மாதிரி விஷயங்களை தயாரிச்சுட்டு இருக்காங்க. இப்போ இந்த மூவாயிரம் pager வெடிச்சு போச்சு இல்ல, அது வந்து யூரோப்ல இருக்கக்கூடிய ஒரு நாடு தயாரிச்ச ஒரு pager தான் இது அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஆனா எந்த நாடு அப்படிங்கிற விஷயத்த சொல்லல, இன்னும் அந்த விஷயம் வந்து கிளியரா சொல்லப்படல, எந்த கண்ட்ரி இந்த பேஜரை தயாரிச்சாங்க அப்படிங்கிற விஷயம். ஸோ இப்போ இந்த விஷயத்தை பத்தி தான் உலக நாடுகள் எல்லாமே பேசிட்டு இருக்காங்க. பேட்டரி வெடிச்சு சாகல, ஓகே, அப்பனா வெடிமருந்து ஏதோ ஆல்ரெடி அதுல ஃபிக்ஸ் பண்ணியிருந்திருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. எப்போ israel இதை ஃபிக்ஸ் பண்ணாங்க? ஏன்னா ப்ரொடக்ஷன் அங்க அந்த pager தயாரிக்கப்படுற இடத்தையே அவங்க இந்த வெடிமருந்தை பயன்படுத்தி அங்கேயே எலக்ட்ரிக்கல் சர்க்கியூட்ல இருந்து உள்ள புகுந்து வேலை பார்த்து இதை வெடிக்க வச்சாங்களா, இல்ல ஒரு இடத்த தயாரிச்சு அங்கேருந்து கப்பல்ல வரும்ல அந்த கன்சைன்மெண்ட் வரப்போ அங்க ஏதாவது நடந்ததா அப்படின்னு எல்லாருக்குமே ஒரு பெரிய குழப்பம். இஸ்ரேலுக்கு மட்டும்தான் தெரியும் என்ன செஞ்சாங்க அப்படின்னு. ஏன்னா ஒரு சில மாதங்களுக்கு முன்னாடியே இஸ்ரேலோட பாதுகாப்புத்துறை அமைச்சர் என்ன சொல்லியிருந்தார் அப்படின்னா, நாங்க ஹெஸ்புல்லாவை ரொம்ப பின்னோக்கி தள்ள போறோம், கற்காலத்துக்கு தள்ள போறோம், அவங்க எந்த கம்யூனிகேஷனும் பண்ண முடியாத அளவுக்கு தள்ள போறோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. எல்லாருக்கும் ஷாக்கா இருந்தது, என்ன இஸ்ரேலால பண்ண பண்ணிட முடியும் அப்படின்னு. பட் இப்போ அவங்க பண்ண முடியும் அப்படிங்கிறத உறுதிப்படுத்தியே காமிச்சிருக்காங்க. அப்படின்னா ஆல்ரெடி பல மாசங்களுக்கு முன்னாடியே இந்த பிளான் அப்படிங்கிறது போடப்பட்டிருக்கு. மூவாயிரம் pager ஒரே டைம்ல வெடிக்குது, அங்க டிஸ்ட்ரிபியூட் ஆயிருக்கு அப்படின்னா இதுக்கு முன்னாடியே எல்லாமே பிளான் பண்ணி israel வந்து இதை பண்ணிட்டாங்க. இப்போ இதுவரைக்கும் இந்த வரலாற்றிலே இல்லாத ஒரு சம்பவத்தை செஞ்சுட்டு israel அமைதியா இருக்காங்க. இதுக்கு இப்ப மிடில் ஈஸ்ட்ல இந்த ஹெஸ்புல்லாவுக்கும் ஹமாஸுக்கும் ஆதரவா இருக்கக்கூடிய லெபனானோ இல்ல ஈரானோ இல்ல பாலஸ்தீனோ என்ன பதிலடி கொடுக்க போறாங்க அப்படின்னு தெரியல. இதுல என்னென்ன விஷயங்கள் நடக்குது அப்படின்னு அடுத்து ஒரு வீடியோல கண்டிப்பா அப்டேட்டா கொடுக்குறேன். Will see you on next video. Subscribe பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி.